இருவார கால பிரச்சாரங்கள் ஓய்ந்து ஜொகூர் குளுவாங் மாக்கோத்தா சட்டமன்ற இடைத்தேர்தல் இன்று நடைபெறுகிறது. காலை எட்டு மணிக்கு தொடங்கிய வாக்களிப்பு இதுவரை சுமூகமாக போய்க் கொண்டிருக்கிறது. தேசிய முன்னணியின் கோட்டையான அத்தொகுதியில் அதன் வேட்பாளருக்கும் பெரிக்காத்தான் நேஷனல் வேட்பாளருக்கும் இடையில் நேரடி போட்டி நிலவுகிறது. தேசிய முன்னணி வசதியான பெரும்பான்மையோடு தொகுதியை தக்க வைத்துக் கொள்ளும் என பரவலாக கூறப்பட்டாலும் பிரச்சார காலத்தில் வாக்காளர்கள் மத்தியில் மன ஓட்டம் மாறியிருக்கும் சாத்தியத்தை மறுப்பதற்கில்லை. பெரும்பான்மையினரான மலாய்க்காரர்களின் வாக்குகள் பிரியும் சாத்தியம் இருப்பதால் சீன மற்றும் இந்திய வாக்காளர்கள் இம்முறை முக்கியத்துவம் பெறுகின்றனர். சீனர்கள் டிஏபியின் பக்கமே வலுவாக நின்றாலும் அக்கட்சி தற்போது ஒற்றுமை அரசாங்கத்தின் ஒரு பகுதி என்பதால் வாக்குகள் சிதற வாய்ப்பில்லை. என்றாலும் மாநில ஆட்சியில் பெரிய தாக்கம் எதனையும் ஏற்படுத்தாத இவ்விடைத்தேர்தலில் அவர்கள் திரண்டு வந்து வாக்களிப்பார்களா என்பது கேள்விக்குறியே. குறிப்பாக சிங்கப்பூரில் வேலை செய்பவர்கள் வாக்களிக்க வருவார்களா என்பது நிச்சயம் அல்ல. அதே சமயம் ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட இந்திய வாக்காளர்கள் எந்த பக்கம் திரும்புவார்கள் என்பதை பொறுத்தும் வெற்றி அமையலாம். குளுவாங் தொகுதி வாழ் இந்தியர்களுக்கு மாநில மந்திரி பசாரின் நேரடி பார்வையில் பல்வேறு உதவி திட்டங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன. இந்திய வாக்குகளை கவரும் முயற்சியில் மஇகா தேசிய தலைவர் தலைமையில் தீவிர பிரச்சாரமும் மேற்கொள்ளப்பட்டது. ஆனால் அவை அனைத்தும் இன்று வாக்குகளாக மாறுவது உறுதி செய்யப்பட வேண்டியுள்ளது. பிரச்சாரங்களின் கடைசியில் பெரிக்காத்தான் நேஷனல் கையாண்ட சில விஷயங்களையும் புறந்தள்ளிவிட முடியாது. ஆக தேசிய முன்னணி அமோக வெற்றி பெறுமா அல்லது அதன் வாக்குகள் சரியுமா அல்லது பெரிக்காத்தான் நேஷனல் வெற்றி பெற்று அதிர்ச்சியை ஏற்படுத்துமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இன்றிரவு ஒன்பது மணிக்கு மேல் இடைத்தேர்தல் முடிவு வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
போலீஸ் மேற்கொண்ட பேரளவிலான சோதனை நடவடிக்கைகளால் குளோபல் இக்வா நிறுவனத்தின் வர்த்தக நடவடிக்கைகள் முற்றாக செயலிழந்து போயிருப்பதாக நம்பப்படுகிறது. ஏறக்குறைய அதன் அனைத்து வணிக வளாகங்களுமே சேவையை நிறுத்தியிருப்பதாக தேசிய போலீஸ் படைத்தலைவர் தான் ஸ்ரீ ரசாருடின் ஹுசேன் தெரிவித்திருக்கிறார். அந்நிறுவனம் மீது அடுக்கடுக்கான புகார்கள் குவிந்துள்ளதால் மக்கள் மத்தியில் அதன் நம்பகத்தன்மை கேள்விக்குறியாகியுள்ளது என்றார் அவர். விசாரணையின் ஒரு பகுதியாக குளோபல் ஈக்வா நிறுவனத்துக்கு சொந்தமான நூற்று முப்பத்தெட்டு வங்கிக் கணக்குகள் முடக்கப்பட்டு எட்டு லட்சம் ரிங்கிட் நிதி, ஒன்று புள்ளி எட்டு ஏழு மில்லியன் ரிங்கிட் மதிப்பிலான இருபத்தி இரண்டு வாகனங்கள், பதினான்கு சொத்துடைமைகள் உள்ளிட்டவை பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. அதன் செயல்பாடுகள் முடங்கி போவதற்கு அதுவும் காரணமாக கூறப்படுகிறது. இவ்வேளையில் கைதான நபர்கள் மற்றும் உளவு நடவடிக்கைகள் வாயிலாக அந்நிறுவனத்தின் நிதி பரிவர்த்தனைகளையும் சொத்துகளையும் அடையாளம் காண்பதில் தற்போது விசாரணையில் கவனம் செலுத்தப்படுவதாக தேசிய போலீஸ் படை தலைவர் சொன்னார்.
Hi, my name is Shri. I'm working as an account executive at the A T S Logistic. The main nature of the A T S Logistic is, uh, more focused to the transportation and logistics. We are operating with the, uh, four to five trucks. The process is very, very, very smooth and clear, because whenever we ask with the, um, uh, banker, the Bank Rakyat banker, they just give the information very, uh, very straightforward. Uh, request the information, just a simple i-, information only. So that is the S S M, some documentation and all the su- supporting documents. So, uh, this is the process. It took just a one to two weeks only. They just, uh, contact with us and, uh, and, and we get the result of the B F I financing. Whenever you are trying to get a financing, you don't go to the any, uh, wrong platform, because nowadays the negative people are around of us. First of all, I would like to thanks to, uh, Bank Rakyat and also Dato Ramanan, because, uh, Dato Ramanan giving us, uh, so much of the opportunities to our communities. Terima kasih Bank Rakyat. Bank Rakyat, bank pilihan anda.
பினாங்கில் செப்டம்பர் பதினெட்டாம் தேதி கனமழையின் போது மரமும் கான்கிரீட் சுவரும் விழுந்ததில் காருக்குள் சிக்கி உயிரிழந்த இருவரது குடும்பத்துக்கு தஞ்சோங் நாடாளுமன்ற உறுப்பினர் சேவை மையத்தின் சார்பாக பத்தாயிரம் ரிங்கிட் நிதியுதவி வழங்கப்பட்டுள்ளது. உயிரிழந்த சீன சுற்றுப்பயணிகளான தந்தைக்கும் மகளுக்கும் தலா ஐயாயிரம் ரிங்கிட் என்ற வகையில் அவர்களை இழந்து வாடும் குடும்பத்துக்கு அத்தொகை வழங்கப்பட்டது. தன்னால் ஆன இந்த சிறிய தொகையானது பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு சற்று மன ஆறுதலாக இருக்கட்டும் என தஞ்சோங் நாடாளுமன்ற உறுப்பினர் லிம் ஹுயிங் தெரிவித்தார். துணை நிதி அமைச்சருமான லிம் ஹுயிங் தற்சமயம் வெளிநாட்டில் இருப்பதால் அவர் சார்பில் அதிகாரிகள் கருணை தொகையை ஒப்படைத்தனர். லெபோ குருஜாவில் நிகழ்ந்த அச்சம்பவத்தில் முறையே ஐம்பது மற்றும் முப்பது வயது மதிக்கத்தக்க தந்தையும் மகளும் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர்.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
ஸ்ரம்பான் நீலாயில் சாலை சமிக்ஞை விளக்கு பகுதியில் நின்றிருந்த ஐந்து வாகனங்களை மணல் லாரி மோதியதில் ஒரு பெண் கொல்லப்பட்டார். நேற்று மதியம் நிகழ்ந்த அச்சம்பவத்தில் மேலும் நால்வர் காயமுற்றனர். செப்பாங்கிலிருந்து நீலாய் செல்லும் வழியில் கட்டுப்பாட்டை இழந்த லாரி தடம் புரண்டு ஐந்து வாகனங்களை மோதியது தொடக்க கட்ட விசாரணையில் கண்டறியப்பட்டது. இதனால் புரோடுவா அட்வியா காரிலிருந்த முப்பத்தொரு வயது பெண் தலையிலும் உடம்பிலும் படுகாயம் ஏற்பட்டு சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். புரோடுவா அல்சா காரிலிருந்த நால்வருக்கு சிராய்ப்பு காயங்கள் ஏற்பட்டன. மணல் லாரி ஓட்டுநரும் பாதிக்கப்பட்ட மேலும் நால்வரும் காயமின்றி தப்பியதாக நீலாய் போலீஸ் கூறியது.
போலீசாக ஆள்மாறாட்டம் செய்து ஒரு வியாபாரியான வங்காளதேச நாட்டவரை கொள்ளையிட்ட உள்ளூர் ஆடவர்கள் ஏழு பேர் கைதாகியுள்ளனர். ஷா ஆலாம் செக்ஷன் இருபத்தைந்தில் உள்ள அடுக்குமாடி வீட்டில் கடந்த வாரம் அச்சம்பவம் நிகழ்ந்தது. அவர்களில் வீரா தெம்பாங் கும்பலின் தலைவன் உட்பட முப்பத்தொன்பது முதல் ஐம்பத்தி நான்கு வயது வரையிலான ஐந்து ஆடவர்கள் ஷா ஆலாம் சுற்று வட்டாரங்களில் கைதாகினர். மேலும் இருவர் கிள்ளான் துறைமுகத்தில் நேற்று கைது செய்யப்பட்டனர். செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதி இரவு அந்த அடுக்குமாடி குடியிருப்பு வளாகத்தில் தனியாக இருந்த போது அந்த வங்காளதேசியை நெருங்கிய எழுவர் அடங்கிய கும்பல் அவரை அடித்து போட்டுவிட்டு ஏழாயிரம் ரிங்கிட் ரொக்க பணத்தையும் இரண்டு கைபேசிகளையும் பறித்துச் சென்றது. விசாரித்ததில் அந்த ஏழு பேருமே போலீஸ்காரர்கள் இல்லை என்பது உறுதியானதாக ஷா ஆலாம் போலீஸ் தலைவர் முகமது இக்பால் இப்ராஹிம் தெரிவித்தார்.
ஜிஎம் இந்தியன்ஸ் பிரம்மாண்டமாக வழங்கும் Johor Global Mega Deepavali Expo Valentine Tangah Bay Johor Bahru Johor இருபதுல இருந்து இருபத்தி ஒன்பது செப்டம்பர் வருகிறது. அதிரடியான புதிய பூத்கள், புதிய பொருட்கள், தீபாவளி களைகட்ட தொடங்குது. அதிரடி சேல்ஸும் வருது. Big sale, big discount.
Kuala Lumpur Jalan லோக்கியோவில் உள்ள கேளிக்கை மையத்தில் நேற்றிரவு மேற்கொள்ளப்பட்ட அதிரடி சோதனையில் ஜிஆர்ஓ எனப்படும் வாடிக்கையாளர்களை கவனித்துக் கொள்ளும் வேலையிலிருந்த நூற்று முப்பத்தாறு வெளிநாட்டு பெண்கள் கைதாகினர். இரு வாரங்கள் மேற்கொள்ளப்பட்ட உளவு நடவடிக்கையின் பலனாக அக்கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. செயல்படத் தொடங்கி வெறும் இரண்டு வாரங்களே ஆகும் அந்த மையத்தில் அண்டை நாடுகள், குறிப்பாக தாய்லாந்து பெண்கள் அதிகளவில் வேலைக்கு வைக்கப்பட்டுள்ளனர். கைதான பெண்களில் சிலர் கணவன்களோடு வந்ததாக கூறினர். ஆனால் கணவர் எங்கே என்று கேட்டால் பதில் இல்லை என குடிநுழைவுத்துறை கூறியது. அங்கே பாலியல் தொல்லை நடைபெறும் சாத்தியத்தையும் மறுப்பதற்கில்லை என அது விளக்கியது. இந்நிலையில் கைதான அனைவரும் குடிநுழைவுத்துறை சட்டத்தின் கீழ் விசாரணைக்காக தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். சீனாவில் இணையம் வாயிலாக டுரியான் பழங்களை ஆர்டர் செய்த ஆடவர் பெட்டியை திறந்த போது அதில் ஒரு பாம்பு இருந்தது கண்டு அதிர்ச்சி அடைந்தார். அட்டை பெட்டிக்குள் சுமார் ஒரு மீட்டர் நீளத்துக்கு அப்பாம்பு இருந்ததால் கலக்கமுற்றவர் உடனடியாக போலீஸை அழைத்து உதவி கோரினார்.
你把手，先把手手套戴好。对。你从哪个买的呀？
他那个是是哪边？海南还是广东啊？进口的。
哦。
这个海啊，这这这怎么在这里是啊？没事，您看怎么怎怎么样都行。
你你往后站，你往后站。走。好，好，旁边了啊。
你你要不把我把榴莲给带走了？
这里应该有阴影了。
我以后不买榴莲了，我不买了。
போலீஸ் வந்து பாம்பை பிடித்து ஒரு பையில் போட்டும் அந்த ஆடவருக்கு பீதி அடங்கவில்லை. டுரியான் பழங்களோடு சேர்த்து அந்த அட்டை பெட்டியையும் நீங்களே எடுத்துச் சென்று விடுங்கள் என போலீசிடம் கூறினார். இனி ஒரு முறை இணையத்தில் டுரியான் பழங்களை ஆர்டர் செய்ய போவதில்லை என அவர் சபதமே எடுத்துள்ளார்.
ஒரு வாரமாக இந்திய அரசியல் அரங்கிலும் பொதுமக்கள் மத்தியிலும் பிரளயத்தை ஏற்படுத்திய திருப்பதி லட்டு விவகாரம் தற்போது உச்ச நீதிமன்றத்தை அடைந்துள்ளது. திருப்பதி லட்டு தயாரிப்பில் விலங்குகளின் கொழுப்புகள் பயன்படுத்தப்பட்ட விவகாரத்தை விசாரிக்குமாறு பாரதிய ஜனதாவின் சர்ச்சைக்குரிய அரசியல்வாதி சுப்பிரமணிய சுவாமி செய்த மனு வரும் திங்கட்கிழமை உச்ச நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வருகிறது. திருமலை திருப்பதி தேவஸ்தானத்தின் முன்னாள் தலைவரும் அம்மனுவில் தன்னை இணைத்துக் கொண்டுள்ளார். இவ்விஷயத்தில் நீதிமன்றத்தின் நேரடி கண்காணிப்பிலான முழு விசாரணைக்கு உச்ச நீதிமன்றம் உத்தரவிட வேண்டுமென இருவரும் கோரியுள்ளனர். அதே சமயம் திருப்பதி லட்டு தயாரிப்பில் பயன்படுத்தப்படும் நெய் குறித்த முழு அறிக்கையோடு விரிவான தடயவியல் அறிக்கையையும் ஆந்திர மாநில அரசாங்கம் சமர்ப்பிக்க நீதிமன்றம் உத்தரவிட வேண்டுமென மனுவில் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. முந்தைய ஆட்சியின் போது திருப்பதி லட்டு தயாரிக்க மாட்டுக் கொழுப்பு, பன்றிக் கொழுப்பு, மீன் எண்ணெய் போன்றவை கலப்படம் செய்யப்பட்டதாக ஆய்வுக்கூட அறிக்கை முன்னதாக உறுதி செய்திருந்தது. இதுகுறித்து விரிவான அறிக்கை வேண்டுமென இந்திய அரசாங்கமும் உத்தரவிட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது.